ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இன்ஸ்கர்ட்ஸ் பார்க்க போகிறோம். விகாஸ் இன்ஸ்கர்ட்ஸ் பார்க்க போகிறோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி விகாஸ் இன்ஸ்கர்ட் பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா? இது விகாஸ் கம்பெனிலேருந்து வர்றதுங்க. பிராண்டடு. ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒட்டியிருக்கோங்க. கீழே ஒன்று ரெண்டு மூணு நம்பர் ஒட்டியிருப்போம். நீங்கள் நம்பர் விகாஸ் இன்ஸ்கர்ட்னு சொல்லி நம்பர் ஃபோட்டோஸ் கேட்டிங்கனாலே அனுப்பிடுவாங்க. நீங்கள் எங்களுக்கு நம்பர் நோட் பண்ணி அனுப்புனீங்கன்னா மட்டும் போதும். ஒவ்வொரு இன்ஸ்கர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு பீஸ் இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் போட்டுக்கலாம். எத்தனை ஒரு ப ஒரு கலரில் எத்தனை வே தேவைனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? மெஷர்மெண்ட் பார்க்கலாங்களா? இது லென்த்து பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் சென்டிமீட்டருங்க. மெஷர்மெண்ட் பார்க்கலாங்க. அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வருதுங்க. அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு சென்டிமீட்டர் வருதுங்க. நீளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுங்க. மெஷர்மெண்ட்டு கேட்டுட்டு இருக்கனால மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு கலந்து சொல்லியாச்சு. செவன் பார்ட் இன்ஸ்கர்ட்டுங்க, ப்ரீமியம் குவாலிட்டி, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க. மூணு இன்ஸ்கர்ட்டு இதில் வந்து மூணு இன்ஸ்கர்ட் எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்க. நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. ஒன்றுங்க, ரெண்டு, நல்ல வைலட் கலர், இது மூணுங்க, நாலு. நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. விகாஸ் இன்ஸ்கர்ட்டுங்க, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. அஞ்சு, நல்ல நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆறு, ஏழு, நல்ல பேபி பிங்க் கலர், எட்டுங்க. ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் கொடுத்துக்கலாங்க. ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறுங்க, பதினேழு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு அனுப்புங்க. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. பதினெட்டு. நம்பர்லாம் தெரியுதுங்களா? கமெண்ட்ல சொன்னீங்கன்னா தான் தெரியும் நம்பர் தெரியுதா இல்லையா. இல்லைன்னா இன்னும் பெருசாக எழுதுவோம். பத்தொம்போது. குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோங்க. இருபது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஒன்று. ரீசெலர்ஸ் இருந்தால் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் கஸ்டமர்ஸ்க்கு ஃபோட்டோ எடுப்ப அனுப்புறதுக்கு நல்லா இன்னும் ஈஸியாக இருக்கும். இருபத்தி ரெண்டுங்க. நாங்கள் உங்கள் அட்ரஸ் போட்டே அனுப்பிடுவோம். எங்களோடது எங்கேயுமே நாங்கள் மென்ஷன் பண்ண மாட்டோம். ஃப்ரம் உங்களோடதும் உங்களோட கஸ்டமர் அட்ரஸ் போட்டே அனுப்பிடுவாங்க. இருபத்தி மூணுங்க. இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறுங்க, இருபத்தி ஏழுங்க, இருபத்தி எட்டு. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாட்ஸ்அப் வந்துருங்க. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு வந்துருங்க. இருபத்தி ஒம்போதுங்க, பேபி பிங்க் கலர். முப்பதுங்க, முப்பத்தி ஒன்றுங்க, முப்பத்தி ரெண்டுங்க. விலை பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. மூணு இன்ஸ்கர்ட்டு ஆர்டர் போடுறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக, தமிழ்நாடு ஃபுல்லாக ஷிப்பிங் ஃப்ரீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ரீசெலர்ஸ் இருந்தீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்ங்க.